Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணி இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரீஷர்ட் வந்து பண்ணாக்க இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு 8 o'clock மேலே வந்து பண்ணாக்க செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து பண்ணாக்க அப்டேட் பண்ணியிருப்பேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அலைட் மோஷன் ஆப்பே ஓப்பன் பண்ணிக்கலாம். சாரி, ப்ராஜெக்ட் இன்புட் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ நான் இதில் வந்து பண்ணாக்க ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன எஃபெக்ட் மட்டும் வந்து பண்ண கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ அது மட்டும் வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ்னு பார்த்தலாம். ஸோ வீடியோ கிரியேட் பண்ணது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இதில் யூஸ் பண்ணி இருக்கிற இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ ரிலீக்ஸில் யூஸ் பண்ணியிருக்க அந்த ஃபாண்ட் வந்து பண்ணாக்க அது அட்மோஸ்ட்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே இங்கே லாஸ்ட்டுக்கு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க மியூசிக் வந்து பாருங்கள். ஸோ இந்த மியூசிக் மட்டும் வந்து பண்ணாக்க ஒரு ஃபாண்ட் நான் தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அது மட்டும் வந்து பண்ணாக்க உங்கள் அட்மோஸ்ட்ல எப்படி நம்ம இன்புட் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை வந்து பண்ண நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு மேலே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணிங்கனாக்கா கீழே வந்து பண்ணாக்க வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணால் கீழே வந்து ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்கா டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். ஸோ தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். அந்த இமேஜுக்கான ஒரே ஒரு ஃபாண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மாஸ்ல வந்து பண்ணாக்க அது இன்புட் வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த இன்புட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க க்ளோஸ் பண்ண ஆப்பை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட் வந்து பண்ண மாட்டேன் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க இதில் ஆட் இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் நான் சொன்னேன்ல, ஸோ டிஃபால்ட்டாக அட்மோஸ்ட்லேயே இருக்கும். பட் வந்து பண்ணாக்க இந்த ஃபாண்ட் உங்களுக்கு பிடிக்கலனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஃபாண்ட் கூட வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணிக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ இப்போ நாம் இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க பிக்கு ஆட் பண்ண போகிறோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நான் சொல்கிறத வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ இப்போ நம்ம இதில் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, நானேசஸில் வந்து பண்ணாக்க கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அப்போ தான் நம்ம இப்போ ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ எப்படி கன்வெர்ட் பண்ணணும்னு பார்த்து வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானேசஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே 3 இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு மேலே காலு சூ பட்டன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் பாருங்கள். அதை கிளிக் போயிட்டு கீழே ஷோ பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்கா நானஸில் கன்வெர்ட் வரும். இதை வந்து பண்ணி ஷோ பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் இதில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணி கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் போயிட்டு நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படிங்க கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க பேக் ஒன்று நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 3 பட்டன் இருக்குது, அதை கிளிக் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து பண்ணாக்கா அந்த லேயருக்கு நேரம் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஒரு தேர்ட் ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு கீழே செகண்ட் ஒரு ஐக்கான் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே பிளாக்காக இருக்கா அது உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக்காக இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைடில் ஒயிட் கலர் இருக்கா அதுவும் பண்ணி கிளிக் போயிட்டு இப்போ உங்களுக்கு சைடில் வந்து பண்ணாக்க என்ன கலருமோ அந்த கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க என்னோடய பிக்கு ரிலேட்டாக இருக்க மாதிரி ஒரு கலர் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க பேக்ரவுண்ட் நம்ம ஆட் பண்ணி வச்சோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அந்த பேக்ரவுண்டுக்கு லேயருக்கு மேலே ஒரு குரூப் ஒன்றுன்னு ஒரு குரூப் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க மேலே ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்குன்னா அந்த டெஸ்ட்டு கிளிக் போயிட்டு சில்ல போயிட்டு ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க யாருக்காக க்ரியேட் பண்ணிங்கன்னா அவங்களுடைய நேம் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் கொடுத்து மேலே டிக்கெட் இருக்கா அது வந்து பண்ண கிளிக் போயிட்டு அப்படி நீங்கள் வந்து பண்ணாக்க பேக் போய்க்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணணும் பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க பிக் 1 பிக் 2லேருந்து கரெக்டாக பிக் 7 வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த சர்க்கிளில் வந்து பண்ணாக்க நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே பிக்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கீழே போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ணாக்க சர்க்கிள் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, முடிஞ்சா இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படி பேக் போய்க்கலாம். ஸோ பிக் ஒன்ல நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த 7 குரூப்பில் வந்து இப்போ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா இது வந்து பண்ணாக்கா பாதிலே கட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸாக நம்ம அந்த 7 குரூப்பில் பிக் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ பிக் 1 முடிஞ்சா நெக்ஸ்ட்டு பிக் 2 குரூப் இருக்குது, அதையும் ஹெல்ப் பண்ணுறீங்க. எடி குரூப் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கிளிக் கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு செலக்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தொமாசன் பண்ணி கட் அண்ட் சர்க்கிள் ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் ஆட் போயிட்டு அப்படிங்க பேக் வந்தீங்கன்னாக்கா செகண்டில் வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க 7 குரூப் இருக்குது, அந்த 7 குரூப்லேயும் நீங்கள் ஒன் பண்ணால் பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க 7 குரூப்லையும் பிக் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இது வந்து பண்ணாக்க பாதியில் கட்டாக இருப்பாங்க, இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக 3.15 செகண்ட் கிட்ட வந்துக்குங்க. இப்போ அப்போ நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க சைடில் கண்ணு மாதிரி இருக்கா, ஸோ அந்த கட்டான குரூப் எல்லாமே வந்து பண்ணாக்க அந்த கண்ணு மேலே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க 7 குரூப்பையும். ஜஸ்ட் வந்து பண்ண கீழே சைடில் ஒரு ஐக்கனே இருக்கா, அது கிளிக் பண்ணாலே போதும், ஏற வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் புல்லு பார்த்தோம்னா உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ அதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணிங்கனாக்கா இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்கா நான் மேலே ஒரு ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க ஒரு பிக்கு ஷோ பாருங்கள். ஸோ அந்த பிக்கை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதில் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணாக்கா இப்போ நீங்கள் பிக் 1, பிக் 2, பிக் 3ல் வந்து பண்ணாக்க என்னென்ன பிக் ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் பிக்கு இதை வந்து பண்ணாக்கா நீங்கள் லைனாக நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் குட்டி மீட்டை கொட்டு நான் ஃபஸ்ட்டு பிக் அண்ட் சர்க்கிள் என்ன ஆட் பண்ணணும், அதையும் சேம் பிக்கை நான் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த பிக் வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக்கு மாஸ்க்னு ஒரு லேயர் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க பாருங்கள். அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக்கை வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண மாதிரி வந்து பண்ணாக்கா அந்த சர்க்கிளை நீங்கள் என்ன பிக் ஆட் பண்ணீங்களோ ஸோ அதே சேம் மெத்தடில் கரெக்டாக ஒன் பண்ண வந்து பண்ணாக்கா நீங்கள் ரெடி பண்ணுற பிக்கை நீங்கள் லைன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க கரெக்டாக நான் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த பிக்குக்கு வந்து பண்ணாக்க நம்ம எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் ப்ரில் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டேஷிங் பல்னு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேண்டல் செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த சைடில் வந்து பண்ணாக்க கீஃபேம் நான் கொடுத்துருங்க பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து பண்ணாக்க அங்கே ஒரு கீஃபேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ செகண்ட் கூடிய வேல்யூ மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் 0 வச்சுக்கிட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு மட்டும் நீங்கள் ஆட் எஃபெக்ட்டில் போயிட்டு இப்போ கலர் ரேட்டு இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் எக்ஸ்பிரஷன் கமா எஃபெக்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பண்ணாக்க மட்டும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபேம், நெக்ஸ்ட்டு சென்டரில் ஒரு கீஃபேம் ஆட் பண்ணி பாருங்கள். அதுக்கு நேரம் வந்துட்டு அங்கே ஒரு கீஃபேம் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு இது வந்து பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வெளிச்சமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணக்கு ஒரு 0.16 வந்து பண்ணக்க வச்சுக்கணும். ஓகே, முடிஞ்சு. ஸோ இப்போ இந்த எஃபெக்ட் வந்து பண்ணக்க அடுத்தது பிக்கு நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த எஃபெக்ட்குள்ளே போயிட்டு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்து அடுத்தடுத்த பிக்குக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம எஃபெக்ட் ஆட் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல பிக் மாஸ்க்னு ஒரு லேன் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க பாருங்கள். இந்த சைடில் கண்மே இருக்கா, ஜஸ்ட் இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பண்ணாக்க இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆன் பண்ண அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு பிளண்டிங் ஆப்பாசிட்டி இருக்கா அதை கிளிக் போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் எஃபெக்ட் இருக்கும். அது கிளிக் பண்ணாலே போதும், இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பிக் வந்துட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே 3 இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ணாக்க எந்த மாதிரி அந்த ஃப்ரேமில் ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க மீதி இருக்கிற பிக் ஒன் பண்ண வந்து பண்ணாக்க கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு விட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து பண்ணாக்க கரெக்டாக ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பண்ணக்கு ஒரு குரூப் பண்ணிடலாமா?
ஸோ அதுக்கு வந்து எனக்கு சைடில் கண்மை இருக்க கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு பிக்கர் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த பிக்கு மாஸ்க்னு வெளியே இருக்கா, ஸோ அது வரைக்கும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா, அதை கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்கா அந்த அளவுக்கு கிடச்சிரும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஆயிடுச்சா, நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணிங்கனாக்கா இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிரதர்ஷி ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்தலாமா? ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ணாக்க ஒரு ப்ளூ கலர் பாருங்கள். ஸோ இதில் தான் நம்ம பிக் ஆட் பண்ண பாருங்க எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஜஸ்ட்டு அந்த ப்ளூ கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலஃப் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க, அந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணி நீங்கள் எடிட் பண்ணுற பிக் எல்லாமே நானே சில கன்வெர்ட் பண்ண சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு சேர் பாருங்கள், அது கிளிக் பண்ணாலே போதும். கரெக்டாக அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கஃப் கஃபாக இருப்பாருங்க, இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் வந்து பண்ணாக்க நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்சில் கொடுக்குறீங்க. மேலே ஆட் ஆயிடுச்சா? இப்போ இது சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக எல்லா லேயருக்கும் கீழே முன்ன ஆட் பண்ண பிக்குக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி இருக்குது, நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ இது வந்து பண்ண கொஞ்சம் இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீடாக இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர்ஃபன்ற கொடுத்து ஸ்டாரை கிளிக் போயிட்டு ஸோ நான் இன்னும் எடிட் பண்ணிவிட்டேன் பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே பிரச்சனை கொடுத்துறேன். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன் பண்ண நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பாருங்கள் கரெக்டாக வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க இது வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க கரெக்டாக பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க நீங்கள் பொருள் பார்த்து அந்த லுக்கு கொண்டு வந்துடலாமா? உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் எப்படி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க இது எல்லாத்தையுமே வந்து பண்ணாக்க ஒரு குரூப் மட்டும் வந்து பண்ணாக்க பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இந்த இடத்துல பிக்கு மாஸ்க் ஒரு நான் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஜஸ்ட்டு அதை வந்து பண்ணிங்க ஆன் பண்ணிங்கனாக்கும் இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஃபஸ்ட்டு பீக்கு இருந்து ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணி வைங்க. இப்போ நம்ம ஒரு லேயர் நம்ம ஆன் பண்ண பாருங்கள் அந்த பிக்கு மாஸ்க்னு ஒரு லேயர். ஸோ அது வரைக்கும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படி நீங்கள் மேல் மூவ் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டிபி பிக்குன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடு குரூப் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுடைய டிபி பிக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த பிக் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க டிபி பிக் ஆட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா இது வந்து பண்ணாக்க பாதியிலே கட் ஆகும். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக 13.14 செகண்ட் கிட்ட போயிட்டேன். இப்போ அந்த டிபிபிக்கு கட்டே இருக்கா அந்த குறிப்பை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதுக்கு மேலே ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருங்க பாருங்கள். அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சில்ல போயிட்டு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுடைய இன்ஸ்டாவுடைய ஐடி இல்லைனா கூட உங்களுடைய நேமை கூட நீங்கள் கொடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நீங்கள் கொடுத்து மேலே டிக்கெட்டுன்னு நீங்கள் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. இந்த இடத்துல நம்ம சேஞ்ச் பண்ணுறது. அப்படி இங்கே மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல லாஸ்ட்டில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் ஜஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்கா பிக்கை மட்டும் தான் ஆட் பண்ண பாருங்க. எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இந்த இடத்துல பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே குரூப் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும், ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் அசைன் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் தலை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு கொடுத்த மாதிரி செட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமோட பிக்கை நீங்கள் ஆட் போயிட்டு அப்படிங்க பேக் போயிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்கா ஆட் ஆயிரும். இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்கா பிக் 2 பிக் 3 குரூப் இருக்கா, ஸோ அது ரெண்டுத்துலேயும் வந்து பண்ணாக்கா நீங்கள் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க மூணுத்துல ஆட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல லிக்ஸ் ஸோ பாருங்கள். ஸோ அது கார்னரில் வந்து பண்ணாக்க நான் வந்து இமேஜ் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இமேஜ் வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க லாஸ்ட்டாக இருக்கிற அந்த லிஸ்ட் குரூப்பை கிளிக் போயிட்டு எடு குரூப் போய்க்கிறேன். ஸோ இந்த இடத்துல மேலே ஒரு டெஸ்ட் இருக்குது, அந்த இமேஜ் டெஸ்டிங் கிளிக் போயிட்டு சில போயிட்டு ஸோ இந்த இமேஜுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதை இமேஜ் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே டிக்கெட் கொடுத்து அப்படியே பேக் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அது வந்து பண்ணாக்கா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணால் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் ஃபாண்ட்டு வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது இருந்துச்சுனாக்கா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதுங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம போயிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.